Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நவரச நாயகன் கார்த்திக் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். செப்டம்பர் 13 1960ஆம் ஆண்டு சென்னையில் நடிகர் கார்த்திக் அவங்க பிறந்திருக்காங்க. இவங்க தந்தையார் வந்து பழம்பெரும் நடிகர் முத்துராமன், தாயார் வந்து சுலோச்சனா. இவங்களுக்கு 4 பிள்ளைகள் உண்டு. இதில் 4வது பிள்ளை தான் நடிகர் கார்த்திக் அவங்க. நடிகர் கார்த்திக் அவங்க சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட உண்மையான பேரு முரளி கார்த்திகேயன். 1981ஆம் ஆண்டு அலைகள் ஓய்வதில்லைங்கிற படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் கார்த்திக் அவங்கள அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நடிகர் கார்த்திக் அவங்க நடித்த முதல் படமே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருந்து. முதல் படத்திலேயே வெற்றியை கொடுத்த நடிகர் கார்த்திக் அவங்க அதுக்கப்புறம் நடித்த சில படங்கள் சரியா போகல. 1983ல பகவதிபுரம் ரயில்வே கேட்னு ஒரு படம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தோல்வி படமா அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. அந்த படத்தை தொடர்ந்து 1984ல நல்லவனுக்கு நல்லவன்கிற படத்துல ரஜினிகாந்த் கூடலாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல நெகட்டிவ் கதாபாத்திரத்துல தான் நடிகர் கார்த்திக் அவங்க நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த படம் ஓரளவுக்கு கார்த்திக் அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருக்கு. ஆக்டர் கார்த்திக் அவங்களுக்கு 1986ல வெளிவந்திருந்த மௌன ராகம் படம் தான் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்து. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து அவங்க நடிச்ச அதிகப்படியான படங்கள் தமிழ் சினிமாவில் வெற்றி படங்களாக தான் அமைஞ்சிருந்து. வண்ண கனவுகள், அக்னி நட்சத்திரம், வருஷங்கள் 16, நாடோடி தென்றல், பொன்னுமணி. 1996ஆம் ஆண்டு இயக்குனர் சுந்தர்சி அவங்க இயக்கிய படம் தான் உள்ளத்தை அள்ளித்தா. இந்த படத்துல நடிகர் கார்த்திக் அவங்களும் கவுண்டமணி அவங்களும் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் நடிகர் கார்த்திக் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்து. 1997ஆம் ஆண்டு KS Ravikumar அவங்க டைரக்ட் பண்ண பிஸ்தா படமும் மிகப்பெரிய வெற்றி படமா நடிகர் கார்த்திக் அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. 1998ஆம் ஆண்டு டைரக்டர் விக்ரமன் அவங்க இயக்கிய படம் தான் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். இந்த படம் நடிகர் கார்த்திக் அவங்களுக்கு 100வது படம். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமா நடிகர் கார்த்திக் அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. தொடர்ச்சியான பல வெற்றிகளை கொடுத்த நடிகர் கார்த்திக் அவங்கள எல்லாருமே நவரச நாயகனி தான் அழைப்பாங்க. 80 மற்றும் 90களில் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக இருந்திருக்காங்க. அந்த காலகட்டங்களில் அதிகமான பெண் ரசிகைகள் உள்ள கதாநாயகன் இவங்க தான். ஆனால் நடிகர் கார்த்திக் அவங்க 2000லேருந்து வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க சினிமா துறையில். 2000ல் வெளிவந்திருந்த கண்ணன் வருவான், சீனுங்கிற படங்கள்லாம் தோல்வி படங்களாக அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. அதுக்கப்புறம் நடிகர் கார்த்திக் அவங்க சினிமாவிலேருந்து கொஞ்சம் இடைவெளி விட்டுருந்தாங்க. பெரிய அளவில் படங்கள் எதுவும் நடிக்கலை. ஒரு சில படங்கள் தான் நடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த படங்களுமே சரியாக போகலை. நடிகர் கார்த்திக் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய சர்ச்சைகள் நிறைந்ததாக தான் இருந்திருக்கு. நடிகர் கார்த்திக் அவங்க அவங்க கூட நடித்த நடிகர் ராகினிங்கிறவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்காங்க. கௌதம் கார்த்திக், கைனி 2 பசங்க நடிகர் கார்த்திக் அவங்களுக்கு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்டர் கார்த்திக் அவங்க அவங்க மனைவியை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. நடிகர் கார்த்திக் அவங்க ரெண்டாவதா ரதிங்கிறவங்கள திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தீரன்கிற ஒரு பையனும் இருக்காங்க. நடிகர் கார்த்திக் அவங்களோட மூத்த பையன் தான் கௌதம் கார்த்திக். இவங்க மணிரத்னம் இயக்கிய கடல்ங்க படத்துல கதாநாயகனா அறிமுகம் ஆயிருக்காங்க. இந்த படத்துல ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிகர் கார்த்திக் அவங்க நடிச்சிருக்காங்க.
நடிகர் கார்த்திக் அவங்க முன்னணி கதாநாயகனாக இருந்த காலகட்டங்களில் பல விருதுகளை வாங்கியிருக்காங்க. 4 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள், ஒரு நந்தி விருது மற்றும் 4 ஃபிலிம்ஃபேர் விருதுகள், இந்த மாதிரி ஏராளமான விருதுகள் வாங்கியிருக்காங்க. 80களில் அனைவரின் மனம் கவர்ந்த கதாநாயகனாக இருந்த நடிகர் கார்த்திக் அவர்கள் இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும்னு சொல்லி நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.